அமமுகன்னு ஒன்று ஆரம்பிக்கிறதையும் வந்து கிட்டத்தட்ட சசிகலாவுடைய கன்சென்ட்டில் தான் ஆரம்பித்தாங்க. பட் அது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? அதிமுகவை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு நோக்கத்தில் தான் வந்து அமமுக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் மாற்றமா மாற்றமாகி கிட்டத்தட்ட அந்த கட்சி தினகரன் கட்சிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆரம்பிக்கிறதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணமானவர் சசிகலா. பட் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறது, இது முழுக்க முழுக்க அந்த டிடிவியோடைய அமமுக அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு டிடிவி எடப்பாடியோட ஒன்றா சேர்ந்துட்டார். அமமுகவும் அதிமுகவும் கூட்டணி அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஸோ நோக்கமே மறந்து திருப்பி அதிமுகவோட கூட்டணிட்டாரு. இன்னொன்று விஷயம் என்ன சொல்லிட்டாரு, அதிமுகவை கைப்பற்றுவது எங்கள் நோக்கம் அல்லன்னு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு, காரணம் இது வேற கட்சிங்க, நாங்கள் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி டிடிவி முழுக்க முழுக்க அந்த டிடிவி வந்து அந்த அமமுகவை தன்னுடைய சொந்தமாக்கி விட்டார்.
ம்.
இது சசிகலாவுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்திருச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ பேசும்போதாவது சசிகலாவுக்கு ஏதாவது கொஞ்சம் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுடைய வருத்தம். ஸோ நீங்கள் டிடிவியை எப்போ நீங்கள் மதிக்கிறீங்க? ஒரு பாதிப்பு வந்ததுக்கப்புறம் டிடிவியை அனுசரித்து வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ இந்த தேர்தலில் என்னால் ஒரு எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமமுகவால் அதிமுக தோற்கப்பட்டதோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சசிகலாவால் அதிமுக தோற்த்தாதான் நம்மளுக்கு நம்மளுடைய வேல்யூ என்னன்னு தெரியும் எடப்பாடிக்கும் டிடிவிக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுகவில் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாத்தையும் அவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது வந்து டிடிவிக்கு கோபம் வருது. என்ன காரணம்னா, அவருக்கு ஒரே ஒரு அந்த ஓட் பேங்க்குங்கிறது சசிகலா ஆதரவாளர்கள் தான் டிடிவி, அதில் மாற்றமே கிடையாது. டிடிவிக்கு என்னங்க தனி செ செல்வாக்கு இருக்க போது? இன்னைக்கு சசிகலாவை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து புறக்கணிச்சிட்டாரு, அலட்சியப்படுத்திட்டாங்க, அவரை வந்து அவமானப்படுத்திட்டாரு, அப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி தானே அவர் டிடிவி கட்சியை வளர்த்தாரு. கிட்டத்தட்ட எட்டு வருஷமா அதன் அடிப்படையில் தானே போனார். ஸோ இப்போ சசிகலா வந்து கேட்குறப்போ சசிகலாவுக்கு டிடிவி துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா அமமுக வந்து இப்போ அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பவர்கள் அமமுக நிர்வாகிகளை தொடர்ந்து அவங்களுடைய சசிகலா ஆட்கள் தொடர்பு கொண்டு கூப்பிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது நடந்துட்டு இருக்கு. பட் பிஜேபி என்ன செய்ய போகுதுங்கிறது அலட்சியமா நினைக்க முடியாது. பிஜேபியோட கோபம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சசிகலா தாங்குவாங்களாங்களான்னு தெரியல.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், அ, திரு TTV Dhinakaran மற்றும் அம்மையார் சசிகலா இடையே கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை இல்லை. அவங்களுக்குள்ளேயே மனக்கசப்புகள் இருக்கிறது என்ற செய்திய நம்ம வந்து கடந்த நேர்காணல்ல வந்து நம்ம விவரிச்சு சொன்னோம். இப்போ TTV Dhinakaran அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களை தன்னுடைய சொந்த சித்தியை விமர்சனம் பண்ணக்கூடிய விதமாக பிரஸ் மீட்ல நேற்று தினம் பேசியிருக்கிறாரு. ஸோ என்ன அட்ரஸ் பண்ணியிருக்காரு? என்ன அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை? அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த தேர்தல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாங்களா?
ஆமாம் கேம் அது என்ன ஆக்சுவலாக எவ்வளோ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்க சசிகலான்னு வச்சுங்களேன். அவங்க ஏன் கோவப்பட்டாங்கங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம் நம்ம. ஏன்னா ஏற்கனவே அமமுகன்னு ஒன்று ஆரம்பிக்கிறதையும் வந்து கிட்டத்தட்ட சசிகலாவுடைய கன்சென்ட்டில் தான் ஆரம்பித்தாங்க. பட் அது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? அதிமுகவை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு நோக்கத்தில் தான் வந்து அமமுக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் மாற்றமா மாற்றமாகி கிட்டத்தட்ட அந்த கட்சி தினகரன் கட்சிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆரம்பிக்கிறதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணமானவர் சசிகலா. பட் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறது, இது முழுக்க முழுக்க அந்த டிடிவியோடைய அமமுக அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, சசிகலாவுக்கு ஒரு பெரிய கோபம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஏடிஎம்கேக்கு எதிராக நீ வந்து அமமுக போட்டியிட வேண்டாம், நம்ம அதிமுகவை எதிர்க்கிறதுக்காக வரல, நம்ம அதிமுகவை ஒன்று நம்ம சேரணும், இல்லைன்னா அது அதிமுக தலைமையை நம்ம வந்து கைப்பற்றணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும் ஒழிய எதிரான மனையில் இருக்க வேண்டாம்னு தான் அவங்க சொல்லி பார்த்தாங்க. பட் டிடிவி ஒத்துக்கலை. ஸோ அதன் தொடர்ச்சியாகவே அவங்க ரெண்டு பேரும் பேசுறது இல்லைன்னு வச்சுங்களேன். இந்த நிலையில் என்ன ஆயிடுச்சு, இப்போ டிடிவி எடப்பாடியோட ஒன்றா சேர்ந்துட்டார், அமமுகவும் அதிமுகவும் கூட்டணி அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஸோ நோக்கமே மறந்து திருப்பி அதிமுகவோட கூட்டணிட்டாரு. இன்னொன்று விஷயம் என்ன சொல்லிட்டாரு, அதிமுகவை கைப்பற்றுவது எங்கள் நோக்கம் அல்லன்னு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு, காரணம் இது வேற கட்சிங்க, நாங்கள் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி டிடிவி முழுக்க முழுக்க அந்த டிடிவி வந்து அந்த அமமுகவை தன்னுடைய சொந்தமாக்கி விட்டார்.
ம்.
இது சசிகலாவுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்திருச்சுன்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, அட்லீஸ்ட் வந்து கூட்டணி சம்பந்தமாக கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். யார்கிட்ட?
சசிகலா அம்மையார்ட்ட.
சசிகலா இல்லை, ஏற்கனவே நீங்கள் போய் அமித்ஷாவை பார்த்து டிஸ்கஸ் பண்ணீங்க சேர்றதுக்கு முன்னாடி, அப்போ பேசும்போதாவது சசிகலாவுக்கு ஏதாவது கொஞ்சம் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுடைய வருத்தம். ஸோ நீங்கள் டிடிவியை எப்போ நீங்கள் மதிக்கிறீங்க? ஒரு பாதிப்பு வந்ததுக்கப்புறம் டிடிவியை அனுசரித்து வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ இந்த தேர்தலில் என்னால் ஒரு எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமமுகவால் அதிமுக தோற்கப்பட்டதோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சசிகலாவால் அதிமுக தோற்த்தாதான் நம்மளுக்கு நம்மளுடைய வேல்யூ என்னன்னு தெரியும் எடப்பாடிக்கும் டிடிவிக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க சசிகலா. இதன் தொடர்ச்சியாக தான் அவங்க இருபத்தி நாலாம் தேதி மறைந்த புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் நாளில் வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று மதுரை அல்லது சிவகங்கையில் அவங்க பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க. தன்னுடைய ஆதரவாளர்களை சேர்த்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க.
அந்த அமைப்பு, அந்த கட்சி அது அதிமுகவுக்கு எதிராக இருக்க போகுது அப்படிங்கிறதா இன்னைக்கு ஒரு டாக்கு. அதில் இது என்ன காரணம்னா, சசிகலாவுக்காக அமமுகவை சேர்ந்த பலரும் இப்போ அதுலேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமமுகவுடைய வீக்காக்குறதுக்கு சசிகலாவே காரணம்ங்கிறதுனால நேற்று என்ன பண்ணிட்டாரு, டிடிவி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. இட்லி என்னது ரெடிமேட் இட்லி ரெடிமேடு மாவுன்னு சொல்லுவாங்கல்ல, ரெடி இட்லி ரெடி மாவுங்கிற மாதிரி இப்போ ரெடி வேட்பாளர்னு சில பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த தேர்தலில் போட்டியிட போகிறாங்க சசிகலா, யார் யாருக்கு என்னென்ன தொகுதின்னு சொல்லி அவங்க தனக்குடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு, அவங்க ஆதரவாளர்கள்லாம் யாரு? அமமுகவில் இருக்கவர்கள், அதிமுகவில் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாத்தையும் அவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அது வந்து டிடிவிக்கு கோபம் வருது. என்ன காரணம்னா, அவருக்கு ஒரே ஒரு அந்த ஓட் பேங்க்குங்கிறது சசிகலா ஆதரவாளர்கள் தான் டிடிவி, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. டிடிவிக்கு என்னங்க தனி செ- செல்வாக்கு இருக்க போது? இன்னைக்கு சசிகலாவை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து புறக்கணிச்சிட்டாரு, அலட்சியப்படுத்திட்டாங்க, அவரை வந்து அவமானப்படுத்திட்டாரு, அப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி தானே அவர் டிடிவி கட்சியை வளர்த்தாரு. கிட்டத்தட்ட எட்டு வருஷமா அதன் அடிப்படையில் தானே போனாரு. ஸோ இப்போ சசிகலா வந்து கேட்குறப்போ சசிகலாவுக்கு டிடிவி துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா, அமமுக வந்து உள்ள பல நிர்வாகிகளும் சசிகலாவோட தொடர்புல இருக்கிறாங்க, தொடர்பு பேசுறாங்க. இந்த கோபம் தான் நேற்று அவருடைய இவர் டிடிவியோடைய ப்ரெஸ் மீட்ல பஸ்ட் ஆகி போய் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை, தன்னுடைய உறவுகள்ங்கிறதுனால சில நல்ல விஷயங்கள் சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேன்ட்டாங்க அப்படிங்கிறத அவர் ஒரு ஒரு டேரிங்காக பேச ஆரம்பிக்கிறார். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை தான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாள் விரும்பினார். சசிகலா ஆதரவாளர்கள் நேற்று ஒருத்தர் பேசிட்டு அவர் சொல்றாரு, இதுதாங்க எடப்பாடி நினைச்சாரு, உங்களுக்குள்ள அடிச்சுக்கங்கிறது தான் இப்ப நடந்துருச்சு. டிடிவி சசிகலாவும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் சசிகலா இது வரைக்கும் வார்த்தை பேசலன்னு வச்சுக்கோங்க டிடிவி பத்தி. டிடிவி நேற்று பேசிட்டார், தன்னுடைய நிர்வாகிகளை பர்ச்சேஸ் பண்றாங்கிற மாதிரி மறைமுகமா சொல்றாரு அவர்.
ம்ஹ்ம்.
ஆஹ் அதுதான் மேட்ருன்னு வச்சுங்களேன். ஸோ நீங்க சசிகலா தன்னையுடைய தன்னுடைய செல்வாக்கை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால அவங்க இன்னைக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்துறாங்க. அந்த அமைப்பு கண்டிப்பா ஒரு, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபதுல இருந்து எண்பது தொகுதிகளில் அவங்க போட்டியிட போறாங்க, தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாலையும். அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு அதிமுகவுக்கு இருக்கோ இல்லையோ, டிடிவிக்கு சுத்தமா அவருடைய செல்வாக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த வேலைகள்லாம் பார்க்கறது யாரு பார்க்குறாங்கன்னா, அவருடைய சசிகலாவுடைய தம்பி திவாகரன், திவாகரனுடைய பையன் ஜெய் ஆனந்தன் இருக்காரு, அவர் ஒர்க் பண்றாரு. அவங்க ஆதரவாளர்கள் எல்லாமே உட்காந்து ஒவ்வொரு முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கூப்பிடுறாங்க.
இதுல ஒரு முக்கிய கேள்வி இருக்கு.
குறிப்பா பார்த்தீங்கன்னா அமமுக நிர்வாகிகள்.
அ நம்ம அ இப்போ ஏடிஎம்கே ஓட்டு பிளஸ் டிடிவி தினகரனுக்கு வந்து பாடம் புகட்டணும்.
சொல்லுங்க.
நம்ம எப்படி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல டிடிவி ஸ்பாய்லரா இருந்தாரோ, நாமும் இந்த தேர்தல்ல ஸ்பாய்லரா இருந்தா தான் நம்மளுடைய முக்கியத்துவம் வந்து புரியும் அப்படின்ற இதுல அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய இதுல இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. பட் ஆனா கடந்த பேட்டியிலேயே நீங்க வார்த்தை சொல்லி தான் நீங்க சொன்னீங்க.
ஆமா.
பிஜேபி அனுமதிக்குமா?
ஆமா.
அமித்ஷா அனுமதிப்பாரா? மோடி அனுமதிப்பாரா? அம்மையார் சசிகலாவ களத்துக்கு வர்றதுக்கு?
அததான் சொல்றாங்களே. இப்ப அதையுமே சொல்றாங்க. நீங்க எப்படி சசிகலா ஆதரவாளர்கள் ஆதங்கமா பேசுறப்போ, டிடிவி ஆதரவாளர்கிட்டையும் நம்ம பேசுறப்போ அவங்க சொல்றாங்க, ஏங்க உள்ள பிடிச்சி போட்டுற மாட்டாங்களாங்க, என்ன எங்க எங்களை எதிர்த்து பேச நடவடிக்கை எடுத்தாங்கன்னா திருப்பி எங்களை எதிர்த்து அவங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்களா விட்டுருவோமா நாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டிடிவி ஆதரவாளருடைய நிலைப்பாடு. கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாங்க, எப்படி அவங்க அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுடைய விஷயமா இருக்கு.
ம்.
பட் ஆனா சசிகலா இதெல்லாம் தெரிந்து தானே இறங்கியிருப்பாங்கிறது தான் என்னுடைய எண்ணம். கண்டிப்பா பிஜேபி கோவப்படும். ஸோ பிஜேபிக்கு எதிராக நான் இல்லைங்க, என்னை துரோகம் பண்ணிட்டாங்க, அதுக்கு எதிராக நான் பண்ண போறேன். டிடிவி அதான் சாரி பிஜேபி நிற்கும் தொகுதிகளை நான் கேண்டிடேட் போட மாட்டேன் சொல்றேன் நான். அந்த மாதிரி ஒரு கன்சர்ன் அப்படி பேசுவாங்க அவங்க. அமமுக நிற்கிற தொகுதிகள், தென் மாவட்டங்களில் ஏடிஎம்கே நிற்கிற தொகுதிகளில் நான் ஆளை போட போகிறேன், பிஜேபி பிஜேபிக்கு எதிராக நான் இல்லை, என்னையே வந்து துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பேசலாம். ஆட்களை வைத்து ஏதாவது தகவலை தெரியப்படுத்தியிருக்கலாம். ஆனால் பிஜேபி எப்படி முடிவெடுக்க போகுதுங்கிறது தெரியல. ஏன்னா நாளைக்கு சிஎம் ஆக போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அனுமதி கேட்டு கவர்னரை பார்த்த அடுத்த நைட்டு வேற மாதிரி டியூன் ஆகி சசிகலாவை பரப்பன அக்ரஹாரம் சிறையில் அடைத்தது பிஜேபி. அது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அதனால் பிஜேபி என்ன செய்ய போகுதுங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. பட் ஆனால் சசிகலா அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வாரமாக அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க ஆதரவாளர்களாக குறிப்பாக அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பவர்கள், அமமுக நிர்வாகிகளை தொடர்ந்து அவங்களுடைய சசிகலா ஆட்கள் தொடர்பு கொண்டு கூப்பிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது நடந்துட்டு இருக்கு. ஆமாம், பட் பிஜேபி என்ன செய்ய போகுதுங்கிறது அது தெரியல. அதையும் நம்ம அலட்சியமாக நினைக்க முடியாது. காரணம் என்னென்னா பிஜேபியோட கோபம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சசிகலா தாங்குவாங்களாங்களான்னு தெரியலன்னு வச்சுங்களேன். பார்ப்போம்.
சார், இனி ஒரு புதுசா ஒரு இயக்கத்த ஆரம்பிச்சு, அ குறிப்பா அவங்களுக்கு செல்வாக்காக கருதப்படக்கூடிய தென் தமிழகத்திலயும், அ டெல்டா தமிழகத்திலயும் வந்து அவங்க கேண்டிடேட் போட்டாங்கன்னா, அது எடுபடுமா? அப்படி இல்லாட்டி இன்னும் சிலர் அரசியல் விமர்சகர்கள் ஒரு கருத்து சொல்றாங்க. விஜய் அவர்களுடன் வந்து ஒரு கூட்டணி மாரி அமைத்து, அந்த கூட்டணியில் சசிகலா அம்மையார் வந்து ஒரு வாய்ஸ் குடுப்பாங்க. நிச்சயமா அந்த கூட்டணி வந்து நிச்சயமா ஒரு ஸ்பாய்லரா இருக்கும் ஏடிஎம்கேவுக்கு அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது. அதுல ஒரு கணிசமான தொகுதிகள் தென் தமிழகத்திலயும், வட தமிழ நம்ம டெல்டா தமிழகத்திலயும் அ தொகுதிகள வாங்கி கேண்டிடேட் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக நம்ம அதுதான் சொல்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அதிமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் என்டிஏக்கு எதிராகவும் சசிகலா வருவாங்கன்னு நம்ம சொல்லலை. நம்ம தான் சொல்கிறது அறுபது எண்பது தொகுதிகள் தனக்கு செல்வாக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய சிவகங்கை, மதுரை, தேனி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, இந்த மாதிரி தொகுதி இந்த மாவட்டங்கள் மட்டும் சொல்கிறாங்க.
ம்.
அந்த மட்டும் அவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் சொன்ன மாதிரி டி தவெகவுடன் ஒப்பந்தம் வைத்துக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு தவெக கிட்ட யாரும் போகலை, ராமதாஸ் மட்டும்தான் போக போகிறாருன்னு ஒரு ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக டிவிகேவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அரசியலில் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அவங்கவுங்களும் எதிரிக்கு எதிரி நண்பன் தானே. அடுத்த விஷயத்துக்கு நம்ம அப்படி தான் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். கொள்கை ரீதியான விஷயம்லாம் கிடையாது. தேர்தல் கூட்டணி வேற, கொள்கை கூட்டணி வேறன்னு தான் பலமுறை சொல்லிட்டாங்க. ஒரு நாற்பது நாள். ஸோ அவங்க கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களில் கேண்டிடேட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டிவிக்கே எப்படி ஒத்துக்குன்னு தெரியாதுல்ல. டிவிக்கே அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலே நிற்கணும்னு ஒரு மனநிலையில் இருக்காங்க. யார் யாரோட கூட்டணிங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலையில் திடீர்னு சசிகலா வந்து எங்களுக்கு ஒரு அறுபது தொகுதி கொடுங்க, நாற்பது தொகுதி கொடுங்கன்னு கொடுத்தா அதை டிவிக்கு ஒத்துக்குமா? விஜய் ஒத்துக்குவாரா? ஏன்னா அவரும் தேனி மாவட்டமும் அவர் பார்ப்பார், சிவகங்கை பார்ப்பார், மதுரை பார்க்கலாம், தஞ்சாவூர் இருக்குது, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம். ஸோ இந்த விஷயங்களை அவரும் கான்சன்ட்ரேட் பண்ணுவார்ல. அவங்க கேட்குற நாற்பது தொகுதி ஐம்பது தொகுதி அவர் கொடுத்துவாரான்னு தெரியல. பட் ஆனால் இந்த சசிகலாவுடைய பிரச்சாரம்ங்கிறது கண்டிப்பாக தன் தனக்கான துரோகத்தை வெளியிட்டு அவங்க ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும், குறிப்பாக தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாலையும் அவங்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் அதிமுகவுக்கும் டிடிவிக்கும் மிகப்பெரிய செட்பேக்காக இருக்கும். அதில் மறுக்கவே முடியாது. காரணம் என்ன, அவங்களால உருவாக்கப்பட்டவர் தான் டிடிவி. டிடிவியை வந்து ஜெயலலிதா நீக்கிட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கியிருந்தாங்க. பட் அவங்க மறைவுக்கு பிறகு தானே சசிகலா கொண்டாந்தாங்க. அவங்கள துணை பொதுச் செயலாளர்னு ஒரு கொண்டாந்தாங்க.
ம்.
ஆர்கே நகர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாங்க. கட்சியை பார்த்துக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. நிறைய மாற்றங்கள் நடந்துருச்சு. நீ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி கொண்டாந்தது அவங்க தான். இது வரைக்கும் அதை பற்றி பேசலை அவங்க. கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க பேசினா அது வேற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பல பலரும் பல விஷயங்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க. டிடிவி கூட சொல்லியிருக்காரு, எடப்பாடி என்ன நடந்துச்சு, காலில் வந்து பிடிச்சாரு, போனார், வந்தார், நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு. பட் அதில் முக்கியமான நபர் சசிகலா.
இந்த கூவத்தூருங்கிறத ஒரு விஷயத்துக்கு கான்செப்டே கொண்டாந்தது அவங்க தான். ஸோ அவங்க என்ன நடந்துச்சு, டிடிவி ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாரு, நான் ஏன் வெளியே வந்து இப்படி ஒரு நிலைமையில நான் இப்போ எல்லாத்தையும் கேண்டிடேட் போட வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏன் வந்துச்சுங்கிறத அவங்க சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக டெல்டா அண்டு then மாவட்டங்களில் ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதிலெல்லாம் மாற்றம் இருக்கும். அது வந்து அது எடப்பாடிக்கும் தெரியும், டிடிவிக்கும் தெரியும். டிடிவி தெரியறதுனால தான் நேற்றே அவர் முன்னாடியே அடிக்க ஆரம்பிக்கிறார், சசிகலாவை சுதாரிக்க ஆரம்பிக்கிறார். இங்கே நம்மள்ட்ட இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்களோன்னு பயம் அவருக்கு வந்துருச்சு. அதனால தான் அவர் நேற்றே ஃபஸ்ட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அது நம்ம ஒத்துக்கணும். அதுதான் உண்மை.
பிஜேபி இது எப்படி சார் பார்க்கும்? இப்போ ஒருவேளை அம்மையார் சசிகலா விஜய் அவர்களோடு ஒரு கூட்டணி வைத்து எடப்பாடிக்கு ஒரு பாடம் பாடம் புகட்டுவோம், டிடிவிக்கு ஒரு பாடம் புகட்டுவோம், இந்த மாதிரி நம்ம ஸ்பாய்லரா இருப்போம் ஏடிஎம்கேவுக்கு அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா பாஜக எப்படி பார்க்கும்?
ம்.
யாருக்கு ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள் விஜய் வந்து ராகுலோட ஆளு, அவங்க அவர் வந்து இருபத்தி ஒன்பதுல ராகுலுக்கு பிரச்சார பீரங்கியா பல மல்டி ஸ்டேட்ஸுக்கு வந்து அவர் போயிட்டாருன்னா அப்போ மோடிக்கு எதிரான ஒரு அலையை கூட ஒரு உண்டு பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு பார்க்கக்கூடியவர்கள்.
கண்டிப்பா. இல்ல, ஏன் அது
அவங்க இப்பவே கடுப்புல இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் கூட ரெண்டு எதிரிகள்.
இல்லை கரெக்ட். அப்படி
இப்ப ஏற்கனவே சசிகலா அம்மையாரை ஓரம் கட்டி வச்சது பிஜேபி, விஜயை ஒடுக்க நினைப்பது பிஜேபி. கரூர் வழக்குல வச்சும் சரி, இப்ப அந்த இதையும் பாக்குறோம், சிபிஎஃப் சர்டிபிகேட் பாக்குறோம். ரெண்டு எதிரிகளும் ஒரு சேர இருந்தாங்கன்னா பாஜகவுக்கு அது எப்படி அணுகுவாங்க?
ஏன் அப்படி நீங்க ராமதாஸ் என்ன பண்ணுவீங்க? ராமதாஸ் கூட்டணி போவார் டிவிக்கோட, விஜயோட போறாரு. அதுக்காக டி ராமதாஸ் தூக்கி ஜெயிலில் போட முடியுமா? நீங்க அரசியல் செயல்பாடுங்கிறது வேற தானே முதல்ல. பிஜேபி ஒருவேளை சசிகலாவை கை வைத்தால் சசிகலாக்கு இது பிஜேபிக்கு இன்னும் மைனஸ் போகும். முக்குலத்தோர் சுத்தமாக கோவப்படுவாங்க. நீங்க அந்த ஃபேக்டரை பார்க்க மாட்டீங்க, சசிகலாங்கிறத மட்டும் பார்க்குறீங்க. சசிகலா மேலே வழக்கு செய்ய பதிவு செய்யப்பட்டு அரசு மீண்டும் கைது செய்யப்பட்டால் அதிமுகவுக்கும் டிடிவிக்கும் கண்டிப்பாக முக்குலத்தோர் வந்து ஒரு கோபம் வருமா இல்லையா? என்னங்க அந்த அம்மா செஞ்சுட்டாங்க இப்போ, ஏங்க இதுக்கு என்னங்க கைது செஞ்சா என்னங்க நினைச்சதுக்கெல்லாம் கைதாங்க, என்னங்க நியாயம் அப்படின்னு பிஜேபி மேல ஒரு கோபம் வருமா வராதா? பிஜேபி அதை நினைச்சு பார்க்காதான்ற நான். இனிமே எனக்கு தெரிஞ்சு பிஜேபி ரொம்ப முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நெருக்கத்துல நீ எது செய்தாலும் அது மைனஸ் ஆகிடும், எகென்ஸ்ட் பிஜேபி ஆகும், எகென்ஸ்ட் என்டிஏ ஆகும். எடப்பாடி பழனிசாமி பல மாவட்டங்கள் பல இடத்துல போய் பெருசா இருக்காது.
இல்ல சார், நான் நேரடியான கைதுன்னு சொல்ல வரல, மறைமுகமான பல அழுத்த அழுத்தங்கள் கொடுக்கலாம். இப்போ விஜய்க்குமே வந்து நம்ம அப்பட்டமா பார்க்கிறோமா இல்லையா?
அம்மா நீங்க அதெல்லாம்
தொடர்ந்து பல நெருக்கடிகள் வந்து பாஜக தான் கொடுக்குது, இவர் தான் வாய் திறக்காம இருக்காரு அப்படின்ட்டு.
நீங்க அரசியல் ஒரு விஷயம், நீங்க வந்து ஜெயலலிதாவுடைய பிளஸ் மைனஸ் எல்லாத்துலயும் சசிகலா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் என்னென்ன பிளஸ் என்ன மைனஸ், எப்படி ஆகும் தனக்கு, தன்னுடைய சூழ்நிலை என்னன்னு. எனக்கு தெரிஞ்சு சசிகலா இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கேம் இந்த தேர்தலை விட்டுட்டா இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வயசு என்ன ஆகும்?
அப்படி பார்க்கலாம்ல. அவங்க இனிமே இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒரு ஒரு செகண்ட் லைன்ல இருந்தாங்க அதிமுகல, ஒரு பவர்ஃபுல் லேடியா இருந்தாங்க. ஒரு கட்சிக்கு ஒரு சிஎம் உருவாக்கிட்டு போனாங்க. நாலு வருஷத்துல வெளியே வரப்போ ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்களே. எப்படி அவங்க? அதான் தன்னுடைய நாற்பது வருஷ அரசியல் அனுபவம் எல்லாத்தையுமே எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் சுத்தமாக முடக்கி வச்சிருந்த அந்த கோபம் இருக்குமா இல்லையா? சரி, இனிமே என்ன இழக்கிறதுக்கு இருக்கு, பார்த்துக்கலாம்னு நினைக்கலாம். அதன் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். டிடிவி அடிக்கடி சொல்லுவார், என்ன செய்வீங்க, என்ன இருபது வருஷம் ஜெயிலில் போடுவீங்களா, இருபத்தொரு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு திருப்பி வந்து நான் எதிர்த்து அரசியல் பண்ணுவேன்னு சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார்.
ம்.
அதே மாதிரி சசிகலா நினைக்கலாம், என்ன பண்ணுவீங்க, கேஸ் போடுவீங்க, கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஜெயிலில் போடுவீங்க, தண்டனை தருவீங்க, என்ன கொலை குற்றம் ஆயுள் தண்டனை தர முடியும்?
ம்.
இது எல்லாமே ஃபினான்ஷியல் சம்மந்தமான விஷயங்கள், சிவில் இஷ்யூஸு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வருஷத்துலேருந்து நாலு வருஷம் வரைக்கும் தான் தர முடியும். திருப்பி வேற என்ன செய்ய முடியுங்கிறது தானே. சரி, நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு மேலே ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற நான் நான் ஒன்றும் கண்டிப்பாக சசிகலாவை முடக்க நினைக்கும், அரெஸ்ட் பண்ணுவாங்க, மறைமுகமாக அவங்கள மிரட்டுவாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் சசிகலா சைடில் நம்ம பார்க்கலாம், இழக்கிறதுக்கு இனிமேல் என்ன இருக்குது எனக்கு? குட்டியா குழந்தையா, குழந்தையா குட்டியா, அதிமுகன்னு இருந்தோம், ஜெயலலிதான்னு ஒரு இதில் இருந்தோம், அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டோம், ரைட்டு விடுங்க, இனிமேல் அப்படியே இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு கூட நினைக்கலாம்ல. அப்படித்தான் நினச்சிருக்கணும். அதனால தான் இந்த முயற்சியை இருக்கணும். கண்டிப்பாக பிஜேபி நம்ம மேலே கோவப்பட்டால் என்ன செய்யுங்கிறது அவங்களுக்கு தெரியாமலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம பேசுகிறதோட கூடுதலாக அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அதனால அதையும் தாண்டி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு பிஜேபி விட அதிமுகவுடைய எதிர்காலத்தை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்குங்கிறது தான் என்னுடைய எண்ணம். எல்லா ஊர்லேயும் போய் ஒரு நியாயம் கேட்டாங்கன்னா, முக்குலத்தோர் பெல்ட்டில் உள்ள நியாயம் கேட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ் ஆகும், எடப்பாடி பழனிசாமி அண்டு டிடிவிக்கு ஒரு மைனஸாகவும் இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
நிச்சயமா சார். வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பிறந்த நாளையொட்டி அ ஒரு புது இயக்கத்தை உண்டு செய்ய போகிறார்கள். அவருடைய சகோதரர் திவாகர் அவர்கள் மூலியமாக. அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி மற்றும் TTV Dhinakaran ஆகியோருக்கு பாடம் புகட்டி, அதிமுகவினுடைய வெற்றிக்கு ஒரு ஸ்பாய்லராக இந்த தேர்தலில் அவர் களமிறங்க இருக்கிறார். குறிப்பாக திரு விஜய் அவர்களுடனோ அல்லது தனித்தோ கேண்டிடேட் போடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறியிருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை.